Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கேரளாவில் நடைபெறும் நவராத்திரி விழாவிற்கு சுவாமி விக்கிரகங்களை எடுத்துச் செல்லும் நிகழ்ச்சிக்கு தமிழக அறநிலையத்துறை எந்த அடிப்படை வசதிகளும் செய்து தராதது கண்டனத்திற்குரியது என Hindu முன்னணியின் மாநில தலைவர் Kadeswara Subramaniam தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் Tamil Janam தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியை மினி டாக்ஸ் பகுதியில் காணலாம்.
சிறுபான்மைங்கிற பேரில் கிறிஸ்தவர் முஸ்லீம்கள் வந்து பல்வேறு மலைகளை கொண்டாடுவதற்கு, இந்த மலையை அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணுறதற்கு பெரிய முயற்சி நடக்குது. இந்த அரசாங்கம் இதை கண்டுகொள்ளாமல் இருக்குது. இந்துக்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்ப்பை வருகின்ற இருபத்தி ஆறில் இந்த அரசாங்கம் சந்திக்கும். அதில் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த முழுக்க அது வள்ளி சுனைக்கு சேர்த்தணும் அப்படின்னு சொல்கிறோம். ஒன்று. ரெண்டாவது, சுச்சீந்திரத்திலிருந்து மன்னர் காலத்திலிருந்து முன்னுதித்த மங்கை அப்படிங்கிற சாமி, முருகன் சாமி, இந்த மாதிரி பல்வேறு சாமிகளை கேரளா அரசாங்கமானது அங்கே அவங்க அந்த சிலைகளை பெற்று அங்கே நவராத்திரி விழா பெரிய லெவலில் கொண்டாடி மறுபடியும் கொண்டு வந்து இங்க கொடுக்குறாங்க. ஆனால் அந்த அரசாங்கம் காட்டக்கூடிய communist கடவுள் நம்பிக்கையில் அரசாங்கம் கூட அதுக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுத்து வரவேற்பு கொடுத்து அந்த சாமியை அழைச்சிட்டு போகிறாங்க. இங்கே இருக்க நம்முடைய அரசாங்கமானது எந்த விதமான கண்டுக்காமல் இருக்காங்க. வருகின்ற காலங்களில் இங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள், கவர்னர்கள் வழி அனுப்புவதற்கு வர வேண்டும். ஏன்னா இன்னைக்கு கேரளா கவர்னர் வந்திருக்காரு, அந்த வழி அந்த சாமியை வாங்கி பெற்றுக்கொள்வதற்காக வந்திருக்காரு. ஆனால் இங்கே எந்த விதமான வசதிகள் பக்தர்கள் செஞ்சு கொடுக்கறதில்ல. இதை வந்து வன்மையாக இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தையும் தமிழ்நாடு அறநிலையத்துறையும் hindu munnani வன்மையாக கண்டிக்கின்றது. இல்லை, பல்வேறு இடங்கள்ல எப்படியாவது வந்து இந்த கோவில் விழாக்கள் நடத்தக்கூடாது, ஹிந்துன்னு சொல்லக்கூடாதுங்கிறதுல இந்த அரசாங்கம் முடிவாக இருக்குது. போன தடவை எப்போ ரெகுலர் நடக்கக்கூடிய பூஜைகள்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை கண்டித்து ஒரு அறிக்கை கொடுத்துருந்தோம். அதை இப்போ அதை வந்து அந்த விழாலாம் நடத்தலான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இங்கே தக்கலையிலும் கூட அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்துக்களுடைய பெரிய ஒன்று சேர்த்து பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கும். உடனடியாக அந்த காவடி விழாவானது நடக்கணும் அப்படிங்கிறத.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.